Pahalgam தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து பாகிஸ்தானை பதறவிட்ட இந்தியா. நீடிக்கும் போர் பதற்றம். நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி Pahalgam இல் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா மே ஆறாம் தேதி நள்ளிரவில் துல்லிய தாக்குதலை நடத்தியது. இதற்கு Operation Sindoor என்று பெயரிடப்பட்டது.
அவங்க நெத்தியில வந்து சிந்து சிந்து குங்குமம் வைக்க முடியல பெண்கள். செந்தூர் செந்தூர் செந்தூர குங்குமம் செந்தூர போட்டும்பாங்களா, அது வைக்க முடியல. அதனால அது வைக்கிறது போல தான் அது சிந்தூர்னு வச்சு.
இந்த ஆபரேஷனின் சிறப்பம்சம் என்னவெனில், பாகிஸ்தான் வான்வெளிக்குள் செல்லாமலேயே விமானப்படை விமானங்கள் இந்திய எல்லைக்குள் இருந்தபடியே பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு Kashmir பகுதிகளில் இருந்த பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதற்காக பிரான்சிலிருந்து வாங்கிய ரஃபேல் விமானங்கள் மற்றும் ஹம்மர் குண்டுகளை பயன்படுத்தியதாக தெரிகிறது. ஹம்மர் குண்டுகள் ஜிபிஎஸ் உதவியுடன் சிறிய இலக்கினை கூட மிக துல்லியமாக அடித்து நொறுக்கும் திறன் கொண்டவை. பாகிஸ்தான் ரேடார்களின் கண்களில் படாமல் இலக்கை துல்லியமாக அழித்து ஒழித்த இந்திய இராணுவம் மே ஏழாம் தேதி நாடு முழுவதும் போர் ஒத்திகை என்று உலகுக்கு அறிவித்தது. போர் ஒத்திகைக்கு முன்பே இப்படி ஒரு தாக்குதலா என்று பாகிஸ்தான் நிச்சயம் பதறிப்போயிருக்கும். இந்திய மக்களுக்கு என்ன நடந்தது என்று தெரிவிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் Vikram மிஸ்ரியுடன் இராணுவ கேர்னல் சோஃபியா குரேசி, விமானப்படை Wing Commander Vyomika Singh ஆகிய இரண்டு பெண் சிங்கங்கள் செய்தியாளர்களை சந்தித்து பாகிஸ்தானின் ஒன்பது இடங்களில் Operation Sindoor நடத்தப்பட்டது எப்படி என்று விளக்கினர்.
मैं कर्नल सोफिया कुरैशी और मेरे साथ Wing Commander Vyomika Singh आज आपको छह से सात मई दो हज़ार।
இராணுவத்தின் கேர்னலாக இருக்கும் சோஃபியா குரேசி குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவரது தாத்தாவும் தந்தையும் இராணுவத்தில் பணியாற்றியுள்ள நிலையில் இவரது குடும்பமே இராணுவ குடும்பம்தான். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சர்வதேச இராணுவ பயிற்சியில் இந்திய படையை தலைமை தாங்கி நடத்திய முதல் பெண் அதிகாரி என்ற பெருமைக்குரிய சோஃபியா குரேசி ஐநா சபையின் அமைதி பாதுகாப்பு படைகளில் ஆறு ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். விமானப்படையின் Wing Commander Vyomika Singh உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர். இவரது தாய் தந்தையர் மத்திய அரசு பணிகளில் இருந்ததால் மதுரை, கோவை, திருச்சியில் பணியாற்றியுள்ளனர். காஞ்சிபுரத்தில் உயர்கல்வியை முடித்து ஐடி நிறுவனத்தில் பணிக்கு சேர்ந்த வியோமிகா சிங் இந்திய விமானப்படையின் ஹெலிகாப்டர் பைலட் பிரிவில் தன்னை இணைத்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அருணாச்சல பிரதேசத்தில் நடந்த மீட்பு பணியின் போது பலரை உயிரோடு காப்பாற்றினார்.
Pahalgam தாக்குதலில் கணவர்களை இழந்து இந்திய பெண்கள் கண்ணீர் வடித்த நிலையில் அதற்கு பதிலடியாக பாகிஸ்தானின் ஒன்பது இடங்களில் இந்தியா துல்லிய தாக்குதல் மேற்கொண்டதை இந்த இரண்டு சிங்க பெண்களை வைத்து உலகுக்கு சொல்லியிருக்கிறது.
Sindoor. Sindoor means we all lost our husbands. That means our lives. One way I should thank to Modi that we are so innocent people. They saw Modi on us. So Modi also saw, Modi also owned us and took this revenge on them.